ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பிதுக்கும் பருப்பு குழம்பு எப்படி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பச்சையை மொச்சையை வாங்கி எப்படி ரெடி பண்ணுறதுன்னுட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பாருங்க, நான் ஒரு 300 கிராம் வாங்கின்னு வந்தேன். கொட்டையன்னா 300 கிராமு, காயின்னா அரை கிலோ. அரை கிலோ வாங்கின்னு வந்து நம்ம தோல் உரிச்சோம்னாக்க அந்த கொட்டை வந்து 300 கிராம் கிடைக்கும். பச்சை மொச்சை அதை வந்து நம்ம நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து பிதிக்கிறணும். பிதுக்குனா இந்த மாதிரி பருப்பு வந்துடும். அந்த தோல் வெளியே வந்துட்டு பருப்பு வந்துடுங்க. பாருங்க, தோல் எப்படி இருக்கு பாருங்க. அந்த பருப்பை வச்சு செஞ்சோம்னா குழம்பு அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். தேவ மருதமாக.
குக்கர் எடுத்து வச்சுக்கலாம், தாளிச்சிக்கலாம்.
அப்படியே தாளிச்சு விட்டுற போகிறேன் நான். குழம்பு ஈஸியாக நீங்கள் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். அதில் கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. பாருங்க, நம்ம அரைக்கிறதுக்கு தேவையாகிறது இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒன்று தோல் உரிச்சு வச்சிருக்கிறேன், உருளைக்கிழங்கு, பச்சை மொச்சை பிதுக்கின பருப்புங்க தாளிக்கிறதுக்கு இது. இப்போ இதெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சிருக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம ஒரு வெங்காயம் அரைக்கிறதுக்கு பார்த்துக்கலாம். நம்ம ஒரு வெங்காயம், சோம்பு ஒரு ஸ்பூன், பட்டை லவங்கம் ரெண்டு ரெண்டு, பச்சை மிளகாய் 5, பூண்டு ஒன்று தோல் உரிச்சு வச்சுருக்கேன், இஞ்சி ஒரு விரல் நீட்டு சைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், தேங்காய் 2 பத்தை அதை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதெல்லாம் நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். எல்லாமே ஒன்றாவே சேர்த்து அரைச்சிட்டு வரலாங்க. அதில் ஏலக்காவும் ஒன்று சேர்த்துக்கினா நல்லா வாசமாக இருக்கும். என்கிட்ட இப்போ ஏலக்காய் இல்லை, அதனால நான் சேர்க்கல. கடுகு வெடித்த உடனே நம்ம அதோடவே கொஞ்சோண்டு வடவும் சேர்த்துக்கலாம். இருக்கிறவங்க சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. வடகம் சேர்த்துட்டு உடனே பொரிஞ்சிருங்க. அதனால வெங்காயம் ஒரு கொத்து, கருவேப்பிலை ஒரே ஒரு வெங்காயம் போதுங்க. பொடியை நறுக்கி கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து அப்படியே வதக்கி விட்டுடலாம். நல்லா செவந்து வரட்டும். இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு உடனே சேர்த்துடலாங்க. வெங்காயம் தனியாக செவந்து வரட்டும் அப்படின்னு தனியாலாம் ஒன்றும் கிடையாது. உருளைக்கிழங்கு தோல் எடுத்துட்டு மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். தோலெல்லாம் சீவிட்டு நல்லா தண்ணியில் அலசிட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஒரு மாதிரி வெள்ளையாக இருக்கும், நல்லா இருக்காது. கழுவி தனியாக எடுத்து வச்சுட்டு உருளைக்கிழங்கு வெங்காயம் தோடவே சேர்த்துருங்க. வெங்காயமும் பொரிஞ்சு வரும், உருளைக்கிழங்கும் நல்லா எண்ணெயில் அப்படியே பொரியும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அதனால அது வதங்கின்னு இருக்கட்டும். நம்ம இப்போ அரைச்சிட்டோம் இருந்தோம் இல்லைங்களா, மிக்சி ஜாரில் சேர்த்துதான் பாருங்க. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதோட தக்காளி 2 பெரிய தக்காளியாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தால் 3 எடுத்துக்கோங்க. இப்போ அதோட சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்த விழுதை வந்து பாருங்க, உருளைக்கிழங்குலாம் நல்லா வதங்கி வந்ததும் அதுலேயே சேர்த்துக்கலாம்.
தாளிப்பு பார்த்தோம்ல, அதுலேயே உருளைக்கிழங்கு கொஞ்சம் நல்லா செவந்து வதங்கி வந்த பிறகு அந்த மசாலாவை அதுலேயே சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும், அந்த வாசனை எல்லாம் நல்லா மணக்கும், பயங்கரமாக இருக்கும். கம கம கமன்ட்டு வாசனையாக. உப்பு தேவைக்கிற அளவு, இந்த குழம்புக்கு தேவைக்கிற அளவு உப்பு நான் சேர்த்துட்டேன். குழம்பு மிளகாத்தூள் அது நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் போட்டிருக்கிறோம், அதனால ஒரு ஸ்பூன் போதும். மஞ்சத்தூள் அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சு பிதுக்கி எடுத்தோம் இல்லையா பருப்பு, பிதுக்கம் பருப்பு, அது வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதுலேயே சேர்த்துட்டு நம்ம மிக்சியில நல்லா இது பண்ணி ஊற்றிக்கலாம். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த தண்ணியும் இதுலேயே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கலந்து பார்த்துட்டு தண்ணி நம்மளுக்கு இன்னும் தேவைன்னா பார்த்து ஊற்றிக்கலாம். சப்பாத்தி, இட்லி, தோசை, சாப்பாட்டுக்கு எதுக்குனாலும் சாப்பிடலாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். பச்சை மொச்சையாக பிதுக்கி எடுத்த இந்த பிதுக்கும் பருப்புன்னு சொல்லுவாங்க ஊர் சைடுலலாம். அவ்வளோதான். இப்போ தேவைக்கிற அளவு தண்ணி சேர்த்துட்டுதும் மூடி வச்சிடலாம். ஒரு 3 விசில் விட்டுக்கலாங்க. விட்டுட்டு கேஸ் லீக் ஆனதும் எடுத்துடலாம். பாருங்க, குழம்பு ரெடி ஆயிருச்சு சூப்பரா. பாருங்க, நம்ம பருப்பெல்லாம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சூப்பரா ரெடி ஆயிடும். பச்சை மொச்சை தானே, அதனால டக்குன்னு வெந்துடும். பாருங்க, சூப்பரா பஞ்சு போல வெந்துருச்சு. அப்படியே சப்பாத்திக்கு சாப்பிட்டீங்களா, இட்லி தோசைக்கெல்லாம் அவ்வளோ அமிர்தமா இருக்கும். கறி குழம்பே தோத்து போயிடுங்க, அந்த அளவுக்கு இருக்கும். கொத்தமல்லி தழை தூவிட்டா ரெடி ஆயிருச்சு குருமா. சூப்பர் சூப்பரா இருக்கும். ரெடி பண்ணி பாருங்க, எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எங்க சேனல் வீடியோ எல்லாம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிடிச்சிருந்தா. பாருங்க, அடுத்து நம்ம அதுக்கு கேரட் பொரியல் ரெடி பண்ணிக்கலாம். கேரட் பொடியா நறுக்கி நான் வேக வச்சு வச்சிருக்கேன். லைட்டா தண்ணி தெளிச்சு வேக வச்சிருக்கிறேங்க. ஒரு சிலர் தாளிச்சு அப்படியே வேக வைப்பாங்க. நான் வந்து தனியா வேக வச்சு எடுத்துட்டு அது எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, இப்ப தோசைக்கு நான் எங்க பையனுக்கு ரெடி ஆயிடுச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தோசைக்கு இப்ப அந்த குழம்பு ஊத்தி அவனுக்கு கொடுத்துடுறேன். அப்புறம் பொரியல் பார்க்கலாம் நம்ம. ஏன்னா நம்ம டிஃபனுக்கும் சாப்பாட்டுக்கும் சேர்த்து சமைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த குழம்பை நீங்க எடுத்துக்கலாம். தோசைக்கும் ரெடி ஆயிடும், சாதத்துக்கும் ஆகும். அவ்வளவுதான். உருளைக்கிழங்கு அப்படியே பிதுக்கம் பருப்பு குழம்பு ஊத்தி அப்படி தோசையும் உருளைக்கிழங்கு கொஞ்சமும் எடுத்து அப்படியே சாப்பிட்டீங்கன்னா சுட சுட அவ்வளோ அமிர்தமா இருக்குங்க. அடுத்து நம்ம கேரட் பொரியல் தாளிக்கிறது பார்த்துக்கலாம். நான் ஈஸியான முறையில சொல்றேன். பாருங்க, 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றியாச்சு. ஒரு கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு சூடு ஏறிட்டுங்க. கடுகு உளுத்தம் பருப்பு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
கடுகு ஒரு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். கடுகு வெடிக்கிட்டோங்க. இப்போ வந்து கறிவேப்பிலை ஒரு கொத்து, காஞ்ச மிளகா 4 காஞ்ச மிளகா கிள்ளி வச்சிருக்கிறேன். ஒரு வெங்காயம் அரிஞ்சு வச்சிருக்கேன் பொடியா. இப்போ இது எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். நம்ம காய் வதக்கி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். இவ்வளோதான். இதில் நல்லா வெங்காயம் வதங்கின உடனே நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சிருக்கோம் கேரட்டு. தண்ணி வந்து திட்டமாக கொஞ்சமாக சின்ன டம்ளரில் ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். ஸ்லோவில் வச்சுட்டு மூடி போட்டு விட்டிங்கன்னா வெந்து போயிடும் சூப்பராக. கேரட்டு பொடியாக நறுக்கி பாருங்க, அந்த வெந்த கேரட்டை வெங்காயம் நல்லா செவந்து வந்த உடனே அதிலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விடலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் காய் வேகும்போது உப்பு போடலை, நீங்கள் அப்போ போட்டிங்கன்னா இப்போ சேர்க்காதீங்க. நான் இப்போ தான் உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு தேவைக்கிற அளவு கொஞ்சமாகவே சேர்த்துக்கோங்க. கேரட்டுக்கு ரொம்ப உப்பு தேவைப்படாது. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த போல் நீங்கள் கேரட் பொரியல் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு சரி உங்களுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கேரட் பொரியல் அப்படியே தாளிச்சு விடுறது அங்காட்டிக்கும். தேங்காய் துருவல் கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த சூட்லேயே நல்லா.
அவ்வளோதான், ரெடி ஆயிருச்சு. வீடியோ பார்த்ததுக்கு thank you.